ஆனா இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்து இருக்கீங்க? எந்த கட்சியில இதுக்கு முன்னாடி செயல்பட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? எதனால தாவேக்கால இணைஞ்சீங்க?
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து முத்துக்குமார். நான் நாமக்கல் மாவட்டத்தில் வந்திருக்கேன். ஸோ வந்து நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவுக்கும் பண்ணியிருக்கேன், டிஎம்கேல ஓட்டு போட்டிருக்கேன். இந்த முறை வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வேணும் அப்படிங்கிறோசரம் தான் நான் நாமக்கல்ல நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தளபதி கண்டிப்பாக வெற்றி பெறுவார். அது கண்டிப்பாக நம்ம மக்களோட சக்தி கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. நல்ல ஆட்சி கண்டிப்பாக வளரும். ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து நல்ல சேவைகள் பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம நாடு வந்து வளர்ச்சி அடையும். அதுக்கு நம்ம முதல்வராக வர்றதுக்கு விஜயநாதருக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விஜய் கட்சியில சேர்ந்திருக்கீங்க? இதுக்கு முன்னாடி நீங்க நிறைய கட்சி பார்த்திருப்பீங்க.
ஆளு எத்தனை கட்சி பார்த்தாலுங்க புதுசாக வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா ரெண்டு கட்சி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணாலும் தெரியும், இவங்க என்ன பண்ணாலும் தெரியும். இப்போ புதுசாக வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு தெரியும். அதனால புது வரவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வரவேற்பு கொடுத்து அவங்களை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு நம்முடைய முயற்சி நம்ம எடுப்போம் கண்டிப்பாக.
ஆனா இது வரைக்கும் விஜய் அரசு ஏதாவது குறை இருக்கா? அதான் அவர் பண்ற அரசு சரியான்னு நினைக்கிறீங்களா? சரியான போக்குல போதா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் ஐயா வந்து நம்ம கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காரு. அதுவே வந்து ஒரு புதிய நமக்கு ஒரு மாற்றம் தான், சந்தோஷம் தருது. ஏன்னா கட்சியோட வளர்ச்சிக்கு வந்து கண்டிப்பாக செங்கோட்டையோட உதாரணம் நமக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா அப்போ தான் வந்து விஜய் சாருக்கு வந்து அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு உதவும் கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் வந்து நம்ம விஜய் அண்ணா கண்டிப்பாக வருவார். கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்.
ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க எந்த கட்சியில பயணிச்சீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து யூனியன் கவுன்சிலர், நான் ஒன்றிய கவுன்சிலர். திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நான் ஒன்றிய கவுன்சிலர்.
எதற்காக இப்ப தாவேக்காவை தேர்ந்தெடுத்து இந்த கட்சியில இணைஞ்சிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் தாவேக்காவை வந்து தேர்ந்தெடுத்தது காரணம் எங்க தளபதி அண்ணன் தான் முதல் ரீசன். அப்புறம் அவரோட கொள்கை. நிறைய பேர் சொல்றாங்க என்ன கொள்கை இருக்கு என்ன கொள்கை இருக்குன்னு தேவையில்லாத பேசுறாங்க. ஆனா அண்ணனோட கொள்கைங்கிறது வந்து மிக ஆகாத ஒன்று. என்னன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது என்னன்னா எல்லா ஈக்குவலி எல்லாத்துக்கும் ஆஹ் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன மாதிரி சமத்துவம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை பின்பற்றுறது தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். எல்லாமே ஈக்குவலி, ஜாதி மதம் பேதம் இல்லை, எல்லாம் ஈக்குவலி எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிற அந்த ஒரு ஒரே ஒரு கொள்கைக்காகவே நான் தலைவர் தளபதி அண்ணனை நம்பி டிவிகேக்கு வந்திருக்கேன்.
மக்கள் எதற்காக ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க தவெக?
கண்டிப்பா தாவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா அண்ணன்ட்ட மிகப்பெரிய நேர்மை இருக்கு. ஆஹ் எங்க பொதுச் செயலாளர் ஐயா சொன்ன மாதிரி ஆஹ் நேர்மை இருக்கு. சொன்னாங்கல்ல மீட்டிங்ல உள்ள சொன்னது என்னன்னா, நூறு பேருக்கு செஞ்சீங்கனாலும் அஞ்சு பேருக்கு செஞ்சீங்கனாலும் செஞ்சதை மட்டும் சொல்லுங்க, எக்ஸ்ட்ரா சொல்லாதீங்க, என்ன முடியுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸ்ட்ரா நீ நூறு பேர் வந்த ஐநூறு பேர் வந்த அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ட்ரூத்னஸ் அவங்கள்ட்ட இருக்கு. கண்டிப்பா மக்களுக்கு செய்யணுன்ற ஆஹ் ஒரு ஆர்வம் இருக்கு. நீங்க எல்லா இடத்தையும் பாத்தீங்கன்னா டிவிகேல அவங்களால முடிஞ்சதை சாப்பாடு போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எங்க மாவட்ட செயலாளரே வந்து எங்க இதுல பாத்தீங்கன்னா சாப்பாடு விலையில்லா அண்ணன் பேர்ல வச்சு போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச அவங்களால முடிஞ்ச உதவியை மக்களுக்கு இப்பயே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப இனி வருங்காலத்துல அண்ணன் அங்க உட்காரும் போது மிகப்பெரிய மாற்றம் வந்து கண்டிப்பா தமிழகத்துல அது வரும். இரு பெரும் கட்சிகளுக்கு ஈக்குவலா எங்க கட்சி இருக்கு. எங்க தலைவர் தளபதி அண்ணன் ஆரம்பிச்ச கட்சி இரண்டு பேரும் கட்சிக்கு ஈக்குவலி இருக்கு. அது இந்த வரும் தேர்தல்ல எல்லாரும் பார்ப்பாங்க. கண்டிப்பா
மூன்று முனை போட்டியா இருக்குமா, இரண்டு முனை போட்டியா இருக்குமா?
கண்டிப்பா இரண்டு முனை போட்டியா தான் இருக்கும்.
விஜய் எல்லாருக்கும் தலைவரா இருக்காரா?
கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிச்ச, முதல்ல வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தலைவர் அவரு. எல்லாருக்குமே பிடிச்ச தலைவர் தான். நீங்க ஒவ்வொரு வீட்லயும் போய் கேட்டீங்கன்னாவே அது தெரியும். அப்ப இருந்தவங்க மட்டும்தான் சொல்லுவாங்க. அண்ணன் அண்ணனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மாற்று கட்சியை பத்தி நம்ம விமர்சிக்க கூடாதுங்கிறது அவரோட கருத்து. அதனால நான் எந்த மாற்று கட்சியும் இங்க சொல்லி விமர்சிக்க விரும்பல. ஆனா நாங்க எங்க தமிழக வெற்றி கழகம், எங்க தலைவர் தலைவர் தளபதி என்ன ஆரம்பிச்ச கழகம் வந்து ஒவ்வொரு மூலை முடுக்கிலையும் ஒவ்வொரு வீட்லயும் இருக்கு.
கட்டாயம் வெற்றி அடையுமா?
கண்டிப்பா வெற்றி அடையும்.
வாக்கு சதவீதம் தான் வாங்குவாரு, வெற்றி அடையிறது எளிதல்ல அப்படின்றாங்க.
இல்ல, எங்க செங்கோட்டையன் ஐயா வந்து பேட்டி கொடுத்தாங்க. அதுல முப்பத்தி நாலு சதவீதம் வந்து எங்களுக்கான ஓட் பங்க்ஸ் இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஸ்ட்ராங்.
கட்டாயம் வெற்றி பெறுவார்.
கண்டிப்பா வெற்றி பெறுவாரு.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? இதுக்கு முன்னாடி என்ன கட்சியில நீங்க பயணிச்சீங்க?
நான் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். நான் தமிழ் புலிகள் கட்சியில மாநில கொள்கை செயலாளராக பணியாற்றிட்டு இருந்தேன். கடந்த இருபத்தாறு வருஷமா பொதுப்பணி செய்துட்டு இருக்கேன். இதுக்கிடையில நாங்கள் தவெகவோட கொள்கை ஏற்கப்பட்டு இன்றைக்கு அவர் தலைமையில நாங்கள் இணைஞ்சிருக்கோம். இது போக நான் இயற்கை ஆர்வலராக, சமூக ஆர்வலராக, அறிஞர்கள் இடஒதுக்கீடுக்காக ஒண்டியூர் நிகழ்ச்சிக்கு மணிவண்ண எழுப்ப கோரி இப்படி பல வகை போராட்டங்களை முன்னெடுத்திருக்கேன். குறிப்பாக மாஞ்சோலை எஸ்டேட் தொழிலாளர்களுக்காக போராட்டம் முன்னெடுத்திருக்கேன். மெர்கண்டல் வங்கி தனியார் தனியார்கிட்ட இருந்த மெர்கல் வண்டியை வந்து மீட்கிறதுக்காக பல போராட்டத்தை எடுத்திருக்கேன். கடந்த கால இருபத்தி ரெண்டு வருட கால பொது வாழ்க்கையில் இருந்து இன்று விஜய் தளபதி அவர்களின் தலைமையேற்று இன்று இணைந்திருக்கிறோம்.
ஆனா எந்த நம்பிக்கையில விஜயை தேர்ந்தெடுத்தீங்க?
இங்க ஒரு அரசியல் நிலவுது, ஒரு கார்பரேட் அரசியல் இங்க நிலவுது தமிழ்நாட்டில். இந்த கார்பரேட் அரசியலை வந்து உடைக்க எரிகிற ஒரே சக்தி இங்க இருக்கிற தளபதி விஜய் அவர்களால் தான் முடியும். இந்த கார்பரேட் உடையலைன்னா சமூக நீதியும் இங்கே சமூக நீதி அற்ற ஒரு அரசியலும் இங்க நிலவிட்டே இருக்கும். அதை உடைக்கிற ஒரே சக்தி தவெக தான். அந்த நம்பிக்கையில தான் இங்க நாங்க இணைஞ்சிருக்கோம்.
ஆனா கண்டிப்பா அதை உடைப்பாரா?
கண்டிப்பா உடைப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஆறுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துற ஒரே சக்தி அவர்தான்.
ஆனா மக்கள் ஓட்டு போடணும்னா ஏதாவது காரணம் சொல்லுங்க.
மக்கள் மிகப்பெரிய அளவான எதிர்பார்ப்பு தலைவர் மேல வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, இங்க ஆண்டு இரு கட்சிகள் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஆனால் தளபதி அவர்கள் வரு வருகின்ற தேர்தலிலே வெற்றியடையும் போது எங்களின் கோரிக்கை அனைத்தையும் நிறைவேற்றுவார் என்ற ஒரு தீவிரமான ஒரு நம்பிக்கையை மக்கள் தளபதி விஜய் அவர்களை வைத்திருப்பதால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வாக்களிப்பார்கள். அது உறுதியாக கூற முடியும்.
வெற்றி பெறுவார்.
கண்டிப்பாக வெற்றி பெறுவார். புதிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்கள் மௌன புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்துவார்.
ஆனா எந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க? ஆனா வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வட வடக்கு கிளைக்கழக சார்பாக நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஆள்ற திமுக அரசுல பொறுப்புதாரிங்க நாங்கள். ஆனா வார்த்தை அளவுல பொறுப்புதாரி, மற்றபடி எந்த பயனும் இல்லை. பங்களிப்பு வேகமா இருந்த ஒழிய எந்த பயனும் இல்லை. நாங்கள் மட்டும் கிடையாது, என்னை சார்ந்த என் குடும்பம் மட்டும் கிடையாது, என் ஊரை சார்ந்தவங்களும் எந்த பயனும் இந்த காரணத்தால நாங்கள் விரக்தியில வெளியே வந்தது மட்டும் கிடையாது, வேதனையெல்லாம் வந்திருக்கோம். நாங்க மட்டும் கிடையாது, எங்க ஊரை சார்ந்த கிட்டத்தட்ட ஐம்பது பேரு இப்ப இனிதான் தமிழக வெற்றி கழகத்துல நாங்க இணைஞ்சிட்டோன்றதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி நிச்சயம். தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமோக வெற்றி பெறும். இதுல மாற்று கருத்து கிடையாது. இது நாம சொல்லல, மக்களின் குரலா சொல்றேன். ஆமா, எல்லோருக்கும் வணக்கம்.
ஆனா வெற்றி பெறாதுன்றாங்க, இது பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் வாங்குவாருன்றீங்க பண்றாங்க.
அதாவது வெற்றி பெறாது, எப்படி பெறாதுன்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு தேர்வு ஒரு தேர்வு எழுத போறோம், அந்த ஹால் டிக்கெட்டை வாங்கி போகும்போது என்ன பண்றான்னா, அவன் ப்ராப்பரா படிச்சிருக்கான்ற மெமரி பவர் இருந்ததுன்னா அவன் நிச்சயமா நான் வெற்றி அடைவேன், பாஸ் பண்ணுவான்ற அந்த நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரி எங்க தளபதியுடைய பின்பலங்கள்ல இருக்கிற படைகள், அதாவது கழகத்துல இன்னைக்கு உள்ள சொல்ல போய் இரும்பு கோட்டையா இருக்கக்கூடிய எங்க தளபதி பின்பலங்கள்ல இருக்க மக்கள் செல்வாக்கு, எங்க தளபதி மக்கள் தலைவர். அதனால கண்டிப்பா வெற்றி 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 நிச்சயம்.
மக்களுக்கான தலைவரா இருக்காரா?
கண்டிப்பா நூறு சதவீதம்.
இல்லன்றாரு, மக்களை விட்டு விலகி இருக்காரு, மக்களை விட்டு
விட்டு விலகி இருக்காருன்றாங்க. எப்படி எப்படி சொல்றாங்க? அதாவது வதந்தியும் பொய்யும் புரட்டும் சொல்வது அவங்களுடைய வேலைப்பாடு. ஆனா நம்ம தமிழக வெற்றி கொடுத்த வேலைப்பாடு அப்படி கிடையாது. மக்கள் பணி, மக்கள் பணி, இந்த செய்வனே எல்லாமே நம்ம செய்யறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமோக வெற்றி அடைகின்றதை இதன் மூலம் மக்களின் ஒருவனா தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனா இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க? எதற்காக வந்து தாவேக்கால இணைஞ்சீங்க?
நான் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தாலுகா செக்ரட்டரியா இருந்தேன் இந்திய புரட்சிகர மார்க்சிஸ்ட்ல. நம்ம என்னோட இப்ப நான் வந்து கழகத்துல இணைஞ்சு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சு தலைவர் விஜய் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சமத்துவம் சகோதரத்துவம் அதுபடி வாழ நான் வந்து முழு முழு உறுதுணையா இருப்பேன், நல்லாட்சி அமைப்பேன் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்லியிருக்காங்க, உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அதான் அதை வந்து அந்த கொள்கையை முழுமையை ஏற்று பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத நான் முழுமையா நம்பி அண்ணன் வந்தார்னா தமிழகம் நல்ல வளர்ச்சி அடையும், மக்கள் வந்து இந்த கஷ்டம் ஏழை எளிய மக்கள்லாம் நல்ல வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்கிறத நான் நம்புறேன்.
ஆனா எதனால இந்த நம்பிக்கை ஏற்படுது உங்களுக்கு?
அதாவது கடந்த ஆட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அது முன்ன முன்ன ஆட்சிகள்லாம் திராவிட கட்சிகள்லாம் மாறி மாறி ஆண்டும் இன்னும் வரைக்கும், அதாவது ஒரு நிதி ஆண்டுன்னு சொல்லும் போது மத்திய அமைச்ச மத்திய ஆட்சியோ இல்லை மாநில ஆட்சியோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சே வந்து ஒரு கிராமத்தை தண்ணீர் பெற்ற கிராமம் மாற்ற முடியும் அப்படிங்கிறது நான் ஒரு சில ஊராட்சி மன்ற தலைவர்களே நிரூபிச்சிருக்காங்க. அப்படி இத்தனை வருஷமா ஆட்சி ஆட்சி அதிகாரம் பெற்று ஆட்சி அமைச்சு அதான் நினைச்ச எல்லா திட்டங்களும் கொண்டு வந்து இன்னும் வந்து கடவோடி ஏழை எளிய மக்களுக்கு அது போய் சேரல அந்த திட்டங்கள்.
அப்ப அது வந்து அந்த ஃபெயிலியர் ஆச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன். அது ஃபெயிலியர் ஆச்சு. அண்ணா அமைக்க ஆட்சி வந்து எல்லா ஏ- கடைகோடி ஏழை எளிய மக்களுக்கும் அவங்க செய்யற எல்லா நன்மைகள் திட்ட நன்மையான திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேரும் கண்டிப்பா.
மக்களோட இணைஞ்சு இருக்காரா? மக்கள்ல இருந்து விலகி இருக்காருன்றாங்க விஜய்.
கண்டிப்பா இல்ல. எல்லா கட்சி எல்லா இப்ப அதாவது சொல்றேன்னா ஆளுங்கட்சியில இருந்தாலும் சரி எதிர்கட்சியிலும் சரி எல்லா குடும்பத்திலையும் எங்களோட தலைவரை முழுமையை ஏற்று அவரு, அதாவது அந்த பார்ட்டியில இருக்க அவரு மட்டும்தான் அவர் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவார். மிச்சம் அந்த அங்க அந்த குடும்பத்துல இருக்கிற அனைத்து ஏ- வயதானவங்கல இருந்து இளைஞ இளைஞர்கள்ல இருந்து புதுசா ஓட்டு போடுற எல்லாருமே வந்து கண்டிப்பா என் என்னோட தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க.
ஜெயிச்சிருவாரு.
கண்டிப்பா ஜவஹர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெரும்பான்மை பெற்று நான் அஹ், விஜய் என்னும் நான் அப்படிங்கிற வார்த்தை கோட்டையில ஒலிக்கும்.
பர்சன்டேஜ் தான் எடுப்பாங்கன்றாங்க.
கிடையவே கிடையாது. இது வந்து அவங்க முழுமையா மக்களை நம்பிக்கை நம்ப வைக்கிற ஒரு பொய்யான பிரச்சாரம்.
திமுக அதிமுக எதிர்த்து அரசியல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? திமுக வலுவா, பொருளாதாரத்திலே வலுவா இருக்கு, அதிகாரத்திலே வலுவா இருக்கு.
அவங்க இந்த க- கடந்த ஆட்சிகள்லாம் அவங்க வந்து நிறைய வந்து இது- இந்த திட்டம் நன்மைக்கானது, இந்த திட்டம் நன்மையான கொண்டு வந்தது எல்லாம் அவங்களே அந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்க. தமிழ்நாட்டை சீரழிக்கிறாங்க. மறுபடியும் அந்த அந்த திட்டத்துக்கு எதிராக அவங்களே போராடுறாங்க. இது வந்து மு- முற்றிலும் வந்து அவங்க அந்த அந்த மாத்தி மாத்தி ஆண்ட திராவிட கட்சிகளோட சூழ்ச்சி அதெல்லாம். இதெல்லாம் மீறி எங்க அண்ணா அமைக்கிற கட்சி ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சியா இருக்கும்.
நன்றிண்ணா. அக்கா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கக்கா? இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
நான் விடுதலை சிறுத்தையில இருந்தேன். நான் வந்து திட்டக்குடி மாவட்டத்துலேருந்து வந்து திட்டக்குடி தாலுக்காவிலேருந்து வந்திருக்கோம். விடுதலை சிறுத்தையில் மகளிர் மாவட்ட மகளிர் அணியாக இருந்தேன். இப்போ வந்து டிவிகாவில் சேர்ந்துருக்கேன். எனக்கு இந்த கொள்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்றதால நான் இந்த கட்சியில் வந்து சேர்ந்துருக்கேன். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னா தமிழக தமிழ்நாட்டில் தமிழகத்தை ஆளக்கூடிய கட்சி, வெற்றி வெற்றியை கொடுக்கக்கூடிய கட்சின்றது எனக்கு அது மனசில் பட்டுச்சு. நான் அதனால தமிழக வெற்றி கழகத்தில் நான் வந்து இணைஞ்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தலைவரோட கொள்கை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரோட ஒவ்வொரு கருத்துக்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் பேசும்போது எனக்கு அது மனசுல ரொம்ப பட்டுருச்சு. அதனால நான் டிவிகாவில் இணைஞ்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஆட்சியை பிடிப்பாருன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. மக்கள் மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் கண்டிப்பா ஓட்டை போட்டு அவரை ஜெயிக்க வைப்பாங்க.